سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை நாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகத்தனம் கொண்டவர்கள், அந்த நயவஞ்சகத்தினால் அவர்களுக்கு ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்பதை பற்றி சூரத்துல் பக்ராவுடைய 16வது, 17வது, 18வது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அவர்கள் நிலைமை என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. அதாவது அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக, கிடைத்திருக்கிற நேர்வழிக்கு பகரமாக ஒரு தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டார்கள். அதான் இந்த வார்த்தை பயன்படுத்துறோம், வியாபாரம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறோம். அவர்கள் கொள்முதல் செய்து கொண்டார்கள். ஆனால் அவர்களின் இந்த வணிகம், அவர்கள் செய்கிற இந்த வியாபாரம் அவர்களுக்கு எந்த விதமான லாபத்தையும் கொடுக்க போவதில்லை, அளிப்பதில்லை. அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்க போவதும் இல்லை என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வியாபாரம் நடந்தால் அந்த வியாபாரத்திலே லாபம் இருக்க வேண்டும். லாப நோக்கு தான் அங்கே மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. லாபத்தை கருத்திலே கொள்ளாமல் அவர்கள் நஷ்டத்தின் பக்கம் தங்களது வியாபாரத்தை திருப்பி விட்டார்கள் என்று சொல்லி முனாஃபிக்கீன்களை பற்றி, நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். நயவஞ்சகர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கின்ற விலை மதிப்பற்ற நேர்வழியை விலையாக கொடுத்து, நேர்வழியில் ஹிதாயத் என்பது அதுதான் மிகப்பெரியது, ஈமான் தான் மிகப்பெரிய பாக்கியம். கிடைத்திருக்கிற பாக்கியங்களிலேயே, உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாக்கியங்களிலேயே மிகப்பெரிய நிஅமத்து பாக்கியம் என்று சொன்னா அது ஹிதாயத்து தான். அது அவர்களுக்கு கிடைத்தது, அந்த நயவஞ்சகர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த நேர்வழியை இறை மறுப்புக்காக என்ன பண்றாங்கன்னு சொன்னா விலை கொடுத்து விட்டார்கள். இதை வச்சுக்கிட்டு அதை கொடுத்துருங்க நீங்க அப்படின்னு சொல்லி. ஒரு உயர்ந்த பொருளை யாருமே என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா, உதாரணமா தங்கம் வெள்ளி வைத்துக் கொள்வோமே, தங்கத்தினுடைய விலை என்பது சற்று கூடி இருக்கக்கூடியது, வெள்ளியினுடைய விலை என்பது தங்கத்தை விட கீழே உள்ளது. யாராவது 1 கிராம் தங்கத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு 1 கிராம் வெள்ளியை மட்டும் கொடு அப்படின்னு சொன்னா என்ன முட்டாள்தனமாக இருக்குமோ, அந்த வியாபாரம் எப்படி முட்டாள்தனமான வியாபாரமாக இருக்குமோ, அங்கே லாப நோக்கு என்பது இல்லாமல் போய் நஷ்டத்திலே முடியுமோ, அதே போன்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய வியாபாரத்தை பேசுகின்றான். நயவஞ்சகர்களான இவர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கிற விலை மதிப்பற்ற இந்த மிகப்பெரிய ஞாபகத்தாக இருக்கக்கூடிய பாக்கியமாக இருக்கக்கூடிய ஹிதாயத் இவர்களுக்கு கிடைக்கப்பெற்று இதை கொண்டு போய் உலக ஆதாயத்திற்காக வேண்டி, உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக வேண்டி இறை மறுப்பு என்கின்ற ஒன்றை அவர்கள் என்ன செய்றாங்க, விலைக்கு வாங்கிக் கொள்ளுகிறார்கள். இவருடைய கொள்முதல் இருக்கிறதே அது நஷ்டத்திலே போய் தானே முடியும், இந்த வணிகம் லாபத்தையா கொடுக்க போகிறது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹிதாயத்தினுடைய மதிப்பையும் நயவஞ்சகனுடைய தன்மையும் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானூ முஹ்ததீன். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும்னா அவருடைய வியாபாரம் ஒரு காலும் அவர்களுக்கு லாபத்தை பெற்று தராது, அவர்கள் நேர்வழி பெறவும் மாட்டார்கள். அதனால ஏதாவது போயிட்டு திரும்பி வந்து அப்படி ஏதாவது வருவாங்களா போவாங்களான்னு சொன்னா அப்படி வரக்கூடியவர்களும் அல்ல, அவர்கள் நேர்வழி பெற வாய்ப்பே இல்லை என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கிடைத்ததை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்த இன்னொரு வசனத்துல 17, 18ல அல்லாஹ் இன்னொரு ஒரு உதாரணத்தோடு ஒரு செய்தியை சொல்றான். அல்லாஹ் என்ன உதாரணம்னு சொன்னா, மஸலுஹும் கமஸலில்லதி இஸ்தௌகத நாரா ஃபலம்மா அதாஅத் மா ஹவ்லஹு ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அவனுடைய நிலை எப்படிப்பட்ட நிலைன்னு சொன்னா, அதாவது நயவஞ்சகனுடைய நிலை எப்படிப்பட்ட நிலைன்னு சொன்னா, ஒருவன் நெருப்பை மூட்டுகின்றான். நெருப்பை என்ன செய்யறான்னு சொன்னா மூட்டுகின்றான். அந்த நெருப்பை மூட்டின உடனே என்ன ஏற்படும்? அந்த ஜுவாலைகள் அப்படி எழுகிற பொழுது சுற்றி வெளிச்சம் கொடுக்கும். அந்த அதனுடைய நாலா புறங்களிலேயும் எல்லா திசைகளிலும் 8 திசைகளிலும் என்ன செய்யணும்னு சொன்னா வெளிச்சத்தை கொடுக்கும். வெளிச்சத்தை கொடுக்கிற பொழுது அங்க என்ன செய்வான்னு சொன்னா அங்க என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் அவனால் பார்க்க முடியும். திடீரென ஒரு காற்று அடித்தது, ஒரு மழை வந்தது, ஒரு மின்னல் மின்னியது, இடி இடித்தது, ஏதோ ஒன்று நடந்து அந்த நெருப்பு, அந்த ஜுவாலைகள் அப்படியே அணைந்து போகிறது என்று சொன்னால் இவருடைய நிலை எப்படி இருக்கும்? வெளிச்சத்தில், நல்ல வெளிச்சத்துல இருந்து திடீர்னு இருட்டுக்கு வந்தான்னு சொன்னா அவனுக்கு கண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. நம்மளே நம்ம இயல்பா பார்ப்போம், வெளிச்சத்துல இருந்துட்டே இருப்போம், திடீர்னு பவர் கட்டு அப்படி ஆகுதுன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்முடைய பார்வை என்ன செய்யாதுங்க, வேலை செய்யாது. நம்முடைய பார்வை என்பது வேலை செய்யாம அப்படியே என்ன செய்யுங்க, ஒரு இருளுக்குள்ள நாம இருக்கிறது திசை தெரியாமல் நம்ம எங்க இருக்கிறோம், என்ன செய்யறோம், பக்கத்துல என்ன கிடக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம இருப்போம். அந்த உதாரணத்தை தான் அல்லாஹ் சொல்றான். இவர்களுக்கு என்ன உதாரணம் சொன்னா நெருப்பை மூட்டியவனுடைய உதாரணமாக இருக்கிறது. நெருப்பை மூட்டினான், பலம்மா அவாஅத், அது பிரகாசமாக என்ன செய்யும் சொன்னா எல்லா பகுதிகளையும் காட்டியது. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவனுடைய பார்வைக்கு காட்டியது. இப்பொழுது அவன் என்ன செஞ்சான்னு சொன்னா, தஹபல்லாஹு பிநூரிஹி, திடீர்னு அல்லாஹ் அதை இல்லாமல் ஆக்கிவிட்டால் என்ன ஆகும்? அந்த வெளிச்சத்தை, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வெளிச்சத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டால், ஜுவாலைகளை அணைத்து விட்டால் என்ன நடக்குமோ அந்த நிலைதான் இவனுக்கு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு சொல்லிட்டு, சும்முன் புக்குமுன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். அவன் நிலை என்னவா இருக்கும்னு சொன்னா, அவனுக்கு அவர்கள் செவிடர்களாக கூட போகி விடுவார்கள். என்ன நிலையை தடுமாறி போனதுனால செவிடர்களாக கூட போகி விடுவார்கள். அதே போன்று உம்யுன், பார்வை இல்லாமல் ஆகி விடுவார்கள். அதே போன்று ஃபஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் திரும்ப வரப்போவதே இல்லை. அந்த பார்வை, அந்த கேட்டுக்கொண்டிருந்த அந்த செவித்தன்மை திரும்ப வரப்போவதே இல்லை. ஏன்னா திடுக்கம் அவனுக்கு அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விட்டது. நல்ல கண்தான் அவனுடைய பார்வை, நல்ல அற்புதமான பார்வை, அவன் கேட்கின்ற திறன் அவனுக்கு நல்ல அற்புதமான திறன். இந்த நிலை ஏற்பட்ட உடனேயே திடுக்கத்தால் அவனது பார்வையும் போய்விடுகிறது, செவிப்புலனும் போய்விடுகிறது. அது திரும்பி வராமல் இருந்தால் என்ன நிலையோ அந்த நிலைதான் இந்த குருடர்களுக்கு, இந்த நயவஞ்சகர்களுக்கு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நயவஞ்சகர்களுக்கான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகின்றார்.
17, 18 அந்த வசனங்களிலே பார்க்கிற பொழுது அல்லாஹ் ஒரு உவமையை சொன்னான். மசலுஹும் கமசலில்லதி ஸ்தௌகத நாரா, நெருப்பை மூட்டுறாங்க, வெளிச்சம் வருகிறது, வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு எல்லாம் பார்க்கிறார்கள், தெளிவாக இருக்கிறது. திடீரென அந்த வெளிச்சம் இல்லாமல் போகிற பொழுது அவர்களுக்கு அங்கே கும்மிருட்டு ஏற்பட்டு விடுகிறது. அதனால் அவர்கள் பார்வை அங்கே இல்லாமல் போய் விடுகிறது, அவர்கள் செவிகளும் கூட வேலை செய்யாமல் போய் விடுகிறது என்றெல்லாம் அல்லாஹ் சொன்னான்.
இந்த உதாரணம் யாருக்கு அப்படின்னு சொன்னா, அவர்கள் அதாவது ஒருவர் நேர்வழியின் பக்கம் வந்து விட்டார், அவருக்கு நல்ல வெளிச்சம் கிடைத்து விட்டது. அந்த வெளிச்சத்தை விட்டுவிட்டு திடீரென என்ன செய்கிறார்கள் சொன்னா, இதை வேண்டாம் என உதறி தள்ளிவிட்டு இறை மறுப்பின் பக்கம் சென்று விடுகிறார். அப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள் ஒரு பகுதியினர். அந்த நபர்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உதாரணத்தை திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கிறார். இரண்டாவது இன்னொரு வகையாக, அதே நயவஞ்சகர்களிலே இன்னொரு வகையாக அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறார்கள். அவர்களுக்கான உதாரணம் என்று சொல்லி அடுத்த வசனத்திலே 19, 20 ஆகிய சூரத்துல் பக்ராவுடைய 19, 20 ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலே அவர்களுக்கான இன்னொரு உதாரணத்தை வேறொரு வகையினராக வகைப்படுத்தி அல்லாஹ் சொல்லுவதை நம்ம இங்கே பார்க்க முடியும். அந்த அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அவுக்க சய்யிபி மினஸ் ஸமாஇ ஃபீஹி ஸுலுமாத்தும் வ ரஅதும் வ பர்க். அந்த நயவஞ்சகனுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, காரிருள், கடுமையான இருள், இருள் சூழ்ந்து இருக்கிற நேரம். அமாவாசை அன்னைக்கு எவ்வளவு இருட்டு இருக்கும், அந்த அது போன்ற இருட்டு, கார் இருள், அல்லது ஒரு அடர்ந்த காடு, இரவு நேரம், அங்கு எந்த விதமான வெளிச்சமும் இல்லை. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இன்னும் எப்படி அந்த கும்மிருட்டு இருக்குமோ, கார் இருள் இருக்குமோ, அது போன்றது ஒரு கார் இருள். அந்த கார் இருளுக்குள்ளே இருக்கிறான். அந்த நேரத்தில் திடீரென ஒரு இடி இடிக்கிறது, ஒரு மின்னல் மின்னுகிறது, இடியும் மின்னலும் வருகிறது. அதை பார்த்த உடனேயே உங்களுக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஆஹா, நம்ம இருட்டுக்குள்ள இருந்தோம், திடீர்னு பார்த்தா ஒரு மின்னல் வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்த உடனே சில விஷயங்கள்லாம் அப்படி தெரியும். அப்படியே சில வெளிச்சங்கள்லாம் அப்படி என்ன செய்யும் சொன்னா தெரியும், ஆனா உடனே மறைந்துவிடும். மின்னல் என்பது அப்படித்தானே, வந்துவிட்டு போகும், வந்து வந்து போகக்கூடிய அந்த மின்னல் அது வரும், அது போகும். இந்த நேரத்திலே திடீரென மேகத்தில் இருந்து பொழிகின்ற கடுமையான மழை. அவன் இருக்கிறது காட்டுக்குள்ள, இருப்பது அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறான். அந்த நேரத்திலே கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்கிறது, கொஞ்சோட வெளிச்சம் கிடைக்கிறது. வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு முன்னேற பார்க்கிறான். திடீரென அங்கே மழை பொழிகிறது, கடுமையான மழை பொழிகிறது. அப்படி மழை பொழிகின்ற ஒரு பெருமழையை பொழிந்தால் இந்த நேரத்தில் அவனுடைய நிலை என்னவாக இருக்குமோ, அது போன்றது ஒரு வகையினரும் நயவஞ்சகர்களே இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு
உதாரணத்தையும் இந்த இடத்துல சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி சொல்லிட்டு இப்ப அல்லாஹ் சொல்றான், இப்ப பெரும் மழை பெய்யுச்சு, மின்னல் மின்னிச்சு, கொஞ்சம் வெளிச்சம் வந்துச்சு, ஒரு இடி, கடுமையான இடி இடிக்கிறது. இப்பொழுது இடி, லேசான இடிகள் எல்லாம் வந்து விட்டு போனது, அதுக்கெல்லாம் இவன் அச்சப்படவில்லை. அவன் அந்த வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு முன்னேறி முன்னேறி விடலாம், தன்னுடைய இலக்குக்கு போகி விடலாம் என்று முன்னேறிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் இப்பொழுது கடுமையான ஒரு இடி இடிக்கிறது. சமயங்கள்ல நம்ம வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது கூட இரவு நேரங்கள்ல இடிக்கும் பாருங்க. அந்த இடி எப்படிப்பட்ட இடியா இருக்கும்னு சொன்னா, பக்கத்துல யாராவது இருந்தா அவங்க கட்டி பிடிச்சு போனோம் நம்ம. அந்த பயம். பக்கத்துல தன்னுடைய பிள்ளைகள் இருக்கும், ஓடி வந்து பெற்றோர்களை கட்டி பிடித்துக் கொள்ளும். கணவன் மனைவி பயத்துல இருந்தாங்கன்னு சொன்னா மனைவி ஓடி வந்து கணவனை கட்டி பிடித்துக் கொள்வார். அந்த இடி அவ்வளவு சப்தத்தை உருவாக்குகிற அந்த இது பயத்தை உண்டு பண்ணும், உள்ளமெல்லாம் நடுங்கி போய்விடும் அல்லவா? அது போன்ற ஒரு இடியை அல்லாஹ் இப்பொழுது கொடுக்கின்றான். அது கொடுத்தால் அந்த காட்டுக்குள்ளே, அந்த கார் இருளுக்குள்ளே கடுமையாக மழை பொழிந்து கொண்டிருக்கிற நேரத்திலே அவனுடைய நிலை என்னவாக இருக்குமோ அது போன்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது மீண்டும் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா மாற வேண்டி இருக்கிறது, மாறி போகி விடுகிறான் என்று சொல்லி ஒரு வகையினருக்கான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி சொல்லிட்டு யஜ்அலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ் ஸவாஇகி ஹதரல் மௌத். பொதுவாகவே மனிதர்கள் இடி இடிச்சா அந்த பயத்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா தங்களுடைய காதுகளை பொத்திக் கொள்வார்கள். தங்களுடைய காதுகளை அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய விரல்களை வைத்துக் கொண்டு அணைத்துக் கொள்வார்கள், பொத்திக் கொள்வார்கள். அந்த சப்தம் தன்னுடைய காதுக்கு வர வேண்டாம், அதனால் தனக்கு எந்த விதமான பாதிப்பும் வர வேண்டாம் என்று சொல்லி காதுகளை அடைத்துக் கொள்வார்கள். அதே போன்று அவனுடைய நிலை மௌத்து வந்து விடுமோ என்கின்ற ஒரு பயம் கூட அவனுக்கு அங்கே வரும். காட்டுக்குள்ள இருக்கிற பொழுது அவர்தான் நமக்கு இனிமே மௌத்து தான், நமக்கு இங்க கடுமையா இடிக்குது, கடுமையா மழை பொழியுது, இருட்டு வேற, பாதை தெரியல, நீங்க என்ன இருக்குமோ, மிருகங்கள் இருக்குமா, விஷஜந்து இருக்குமா, பாம்பு இருக்குமா, அது இருக்குமா, எதுவுமே நமக்கு முன்னாடி தெரியல, இனி நமக்கு மௌத்து தான், இதிலிருந்து தப்பிக்க முடியாது என்கின்ற நிலை இருந்தால் என்ன நிலையாக இருக்குமோ, என்ன மனோநிலையில் இருப்பார்களோ அது போன்ற ஒரு வகையினர் தான் இரண்டாவது வகையினர் என்று சொல்லி வல்லர. ஒருத்தர் வந்து வெளிச்சம் கிடைச்சிச்சு, வெளிச்சம் திடீர்னு வெளிச்சம் போயிடுச்சு, அவர் குருடரா போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அதாவது நேர்வழியிலிருந்து திடீரென இறை மறுப்புக்கு போய்விட்டார். ஆனா இவருடைய நிலை என்னன்னு சொன்னா வெளிச்சம் வருகிறது, போகிறது, திடீரென இடி இடிக்கிறது, அதாவது எல்லா எண்ண ஓட்டங்களும் உள்ளுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஹிதாயத்தை பற்றியும் யோசிக்கிறார், நேர்வழியை பற்றியும் யோசிக்கிறார், தன்னையோடு சுற்றி இருப்பவருடைய அந்த உண்மையான மூமியினுடைய நிலையையும் எண்ணி பார்க்கிறான், கடந்த கால நினைவுகளையும் அந்த இருளுக்குள்ளே இருந்ததையும் எண்ணி பார்க்கிறான். திடீரென சிந்தனை அங்கே போகிவிடலாமா என்று அங்கே அந்த பக்கம் கொஞ்சம் போயிட்டு அப்புறம் திரும்பி வருகிறார். தடுமாற்றத்திலேயே இருக்கக்கூடியவர் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வகையினருக்கான ஒரு செய்தியை சொல்லி தருவதை பார்க்கிறோம். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன்.
அந்த வசனத்தினுடைய, அதாவது 19ஆம் வசனத்துல அல்லாஹ் இறுதியா இப்படி சொல்றான், வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரின். அந்த இறை மறுப்பாளர்களை இந்த விஷயங்கள் எல்லாம் சூழ்ந்து கொள்கின்றன. ஒரு கட்டத்தில் அவர்கள் செய்வார்கள் சொன்னா, இவரும் இறை மறுப்பின் பக்கமாக போய்விடலாம் என்கின்ற முடிவுக்கு வந்து விடுகிறார் என்று சொல்லி, அதாவது மௌத்தானாலும் பரவாயில்ல நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியான நிலை இறை மறுப்புக்கு போய்விடலாம் என்கிற நிலையாக இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு இப்ப அடுத்து மீண்டும் சொல்றான், யகாதுல் பர்கு யஹ்தஃபு அப்சாரஹும் குல்லமா அதாஅ லஹும் மஷவ் ஃபீஹி வஇதா அظلم அலைஹிம் காமு வலவ் ஷாஅ அல்லாஹு லஸஹப பிஸம்இஹிம் வஅப்சாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நம்ம மேல சொன்ன மாதிரி அந்த இடி இடித்தது, அந்த வெளிச்சம் வருவது, இது போன்ற நிலைகள் வருகிற பொழுது அவருடைய மனோநிலை ஒரு மாதிரியாக இருக்கும். கடுமையான இடி வருகிற பொழுது இன்னொரு மாதிரியான மனநிலை இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரெண்டு வசனங்களை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் பேசி இது மாதிரியான ஒரு வகையிலே முனாஃபிக்கின்கள் இருக்காங்க. மூமின்களே, நீங்கள் அந்த நிலைக்கு போக வேண்டாம். நீங்கள் எப்பொழுதும் கிடைத்த நேர்வழியை, வெளிச்சத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள், அந்த வெளிச்சத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதை பிடித்துக் கொண்டு உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் முன்னேறிக் கொண்டே இருங்கள். நீங்கள் இருளிலே இருப்பவர்களை போன்று, இடிமின்னல் சிக்கிக் கொண்டவரை போன்ற நிலையை நீங்கள் போகிவிட வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி தந்துவிட்டு கடைசியா முடிக்கும் பொழுது அல்லாஹ் இப்படி முடிக்கிறான், இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். எல்லாவற்றிற்கும். இந்த இடத்துல ஏன் அந்த தன்னுடைய தன்னை பற்றி இங்க ஏன் அல்லாஹ் பேசுறான் அப்படின்னு சொன்னா, அந்த நயவஞ்சகர்களுக்கும் முஃமின்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த இறை மறுப்பாளர்களுக்கும் எல்லோருக்குமாக ஒரு செய்தியை சொல்லுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த இடத்துல தன்னை பற்றி இப்படி சொல்லுகின்றான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாவற்றின் மீதும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் நிற்கிறது. அல்லாஹ்வை அன்றி வேறு எதுவுமே நடக்காது. ஒரு சிறிய காரியம் நடந்தாலும் அது அல்லாஹ்வை அறியாமல் நடக்காது. ஒரு பெரிய காரியம் நடந்தாலும் அது அல்லாஹ் அறியாமல் நடக்காது. ஆக நடத்தாட்டக்கூடியவன் அல்லாஹுவாக தான் இருக்கிறான். உங்களை மன்னிப்பதும் மன்னிக்காமல் இருப்பதும் அது அல்லாஹுடைய ஆற்றலிலே உள்ளது என்பதை சொல்லுவதற்காக வேண்டிய முனாஃபிக்கின்களை ஒரு கால் கொஞ்சம் ஈமான் பக்கம் வந்துட்டதுனால, சில காரியங்கள் தடுமாற்றம் ஏற்பட்டதுனால, அந்த தடுமாற்றத்தை பொருட்படுத்தாமல் அல்லாஹ் மன்னிக்கவும் செய்யலாம், அந்த தடுமாற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ் தண்டிக்கவும் செய்யலாம். அந்த ஆற்றலை பெற்றிருப்பவன் அல்லாஹுவாக இருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிய இறுதியாக இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் என்று சொல்லி இந்த வசனத்தை முடித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு.
வ தஆலா நம்முடைய உள்ளங்களிலே நயவஞ்சகம் வந்து விடாமல் முழுமையான பேரொளியிலே ஹிதாயத்திலே இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை இறுதி மூச்சு வரை அந்த ஹிதாயத் என்கின்ற அந்த பேரொளியிலேயே இருந்து நாளை மஹ்ஷரிலே அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை தந்து ஜன்னத்தையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.